ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய வீட்டிலே நம்முடைய பிள்ளைகள் நம்மை அன்பு செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்கிறோம். இது நம்மை அறியாமலேயே நமக்குள் இயங்குகிற ஒரு இயக்கம். கணவன் என்று சொன்னால் மனைவி தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்றும், மனைவி என்று சொன்னால் கணவன் தன்னை அன்பு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயற்கை. இப்படி இருக்கிற பொழுது நம்முடைய ஆண்டவரும் அவரை நாம் அறிந்து அவரிடத்தில் அன்பா இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் என்று வேத புஸ்தகம் தெளிவாக சொல்கிறது. வேத புத்தக சொல்வதை நாம் வாசிக்கலாம். எங்கே வாசிக்கலாம்? யோவான் சுவிசேஷ பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்பது என்ன? நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருக்கிறீர்களா? நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். அன்றைய காலத்துல கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மனித அவதாரமாய் இந்த பூமியில வாழும்போது ஏழை எளியவர்களோடு அவர் வாழ்ந்து, நோயாளிகளோடு வாழ்ந்து, அவர்களை சுகமாக்கி அவர்கள் சுகமானவர்களாய் அவரை சூழ்ந்து நிற்க அவர்கள் மத்தியிலே அவர் வாழ்ந்து அவரை புகழ, அவரை அன்பு செய்ய, அவரை ஏற்றி போற்றி பாட அவர்கள் விரும்புகிற அந்த சூழ்நிலையில் அந்த நோயாளிகள் மத்தியிலும் அந்த ஏழைகள் மத்தியிலும் பாவிகளை மன்னித்து பாவிகள் மத்தியிலும் அவர் வாழ்ந்து தன்னுடைய ஊழியத்தை எவ்வளவு நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து வருடமோ என்று நினைக்கிறேன். நான் எப்பொழுது எப்படி என்று சொல்லி ஒரு டைரி எழுதின ஒருவன் அல்ல, ஆனதுனால எனக்கு அது சரியாக தெரியவில்லை. ஏறக்குறைய என்று நான் சொல்லலாம். நாற்பத்தி ஐந்து வருடங்களாக ஒரு ஊழியத்தை நான் செய்தா செய்தாலும் செய்து ஒரு வயோதிபத்தை நான் அடைந்திருந்தாலும் இன்னும் ஒரு பத்து வருஷமோ பதினைந்து வருஷமோ இருபது வருஷமோ நம்ம ஆண்டவருக்கு சித்தமானால் நான் இருப்பேன், ஊழியம் செய்வேன் என்று நம்புகிறேன். நான் ஆண்டவர் செய்தது போல ஒரு ஊழியம், பரிசுத்த பவுலார் செய்தது போல ஒரு ஊழியம், பரிசுத்த பேதுரு செய்தது போல ஒரு ஊழியம் நான் செய்ய முடியுமா என்று யோசித்து பார்க்கும் பொழுது ஐயோ எனக்கு அதை என்ன சொல்கிறது என்று தெரியவில்லை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை மன்னித்ததினால் பாவிகள் அவரை சுற்றி இருந்து அப்படி நல்ல திவ்யமான நல்ல வார்த்தைகளை கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஏழைகளை அவர் நேசித்தபடியினால் ஏழைகள் அவரை சூழ்ந்திருந்து அவரை ஏற்றி போற்றி துதிக்கும் வகையில் அவரை சூழ்ந்திருந்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தொழுநோயாளிகளையும் நொண்டிகளையும் குருடர்களையும் ஊனர்களையும் அவர் சுகமாக்கி பார்க்கவும் கேட்கவும் நடக்கவும் செய்தபடியினால் அவர்கள் சூழ்ந்திருந்தவர்கள் அந்த மத்தியில் அவர் ஊழியம் செய்து பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்னுடைய ஊழியம் எப்படி இருக்கிறது பிரியமானவர்களே? வேதத்தில் இப்படி எழுதியிருக்கிறது, இப்படி எழுதியிருக்கிறது, இங்கே வாசியுங்கள், அங்கே வாசியுங்கள். தொழுநோயாளியை இயேசு சுகமாக்கினார், நொண்டியை நடக்க பண்ணினார், ஊமையை பேச செய்தார், இப்படியெல்லாம் சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற மக்கள் மத்தியிலே நானும் கொஞ்சம் ஊழியம் செய்திருக்கிறேன்.
ஆனால் சுகமாக்கப்பட்டவர்களா என்னை சூழ்ந்திருந்தார்களா? மன்னிக்கப்பட்டவர்களா என்னை சூழ்ந்திருந்தார்களா? அற்புதங்களை அடையாளங்களை அவர் அனுபவித்தவர்களா என்னை சூழ்ந்திருந்தார்களா என்று பார்க்கிற போது மனதுக்கு மிகவும் வேதனையாகவும் சஞ்சலமாகவும் இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் ஊழியம் பேசினாரா என்று கேட்டால் ஊழியம் செய்தார். இத்தனை வருடங்களாக நானும் ஊழியம் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்திருக்கிறேனா என்று கேட்கும் பொழுது நான் வெட்கப்படுகிறேன். பிரியமானவர்களே, ஊழியம் பேசி இருக்கிறேன். வேதத்தில் இப்படி எழுதியிருக்கிறதே, வேதத்தில் அப்படி எழுதியிருக்கிறதே, இங்கே வாசியுங்கள் அங்கே வாசியுங்கள். ஆறுதலின் வார்த்தைகள் கொஞ்சம் பேசத்தான் செய்திருக்கிறேன். தேவன் நீங்கள் மன்னிப்பு கேட்பது உங்களை மன்னிக்கிறவர் என்று சொல்லி மனதுருகும் தெய்வமே ஏசையா உன்னை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லி பாடுங்கள் என்று சொல்லி அவர்கள் பாவ மன்னிப்புக்கு நேராக வழிநடத்தப்பட்டவர்களாய் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி கொஞ்சம் குறைய நடத்திருக்கிறேன் என்று சொல்லலாம். சில நோயாளிகளுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன், கடனாளிகளுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன், இவையாக நான் ஊழியம் செய்திருக்கிறேன். அவர்கள் எல்லாரும் என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது நான் சிறப்பாக நான் அந்த வார்த்தைகளை பேசுகிறதாக எண்ணி இடத்துல வந்து வார்த்தைகளை கேட்டிருக்கிறார்கள். சுகமாக்கப்பட்டவர்களாக வந்தார்களா, மன்னிப்பு பெற்றவர்களாக வந்தார்களா, அது அவர்களுக்கு தான் தெரியும். ஆனாலும் பிரியமானவர்களே, அவர்கள் எல்லாரும் என் மேல் அன்பா இருந்தார்களா, என்னை அன்பு செய்வர் என்று ஏங்கினார்களா என்று நான் யோசிக்கிறேன். இங்கே நாம் வேத புத்தகத்தில் வாசிக்கிற பொழுது ஆண்டவர் செய்த நன்மைகளையும் அவர் கொடுத்த மன்னிப்பையும் அவர்களுக்கு கொடுத்த ஆறுதலையும் அவர்கள் அனுபவித்த பொழுது ஆண்டவர் மீது அளவுக்கு அதிகமான அன்பு உள்ளவர்களாக மாறினார்கள். எத்தனையோ வேலை ஜோலிகள் அவர்களுக்கு இருந்தது, எத்தனையோ விருப்பமான வாழ்க்கை இருந்தது. ஆனால் இயேசுவானவர் எங்கெல்லாம் போவாரோ அங்கெல்லாம் அவரை தேடி தேடி ஓடி ஓடி அவரை அலைந்து திரிந்து கண்டுபிடிக்கிறவர்களாக, அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய வாயின் வார்த்தைகளை கேட்கிறவர்களாக, அவருடைய ஆசீர்வாதத்தின் கரத்தை நோக்கி பார்க்கிறவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட அன்புள்ள மக்களாய் மாறினார்கள். ஆண்டவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்களாக அவர்கள் இருந்தார்கள். நான் நீர் எங்கே போனாலும் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்லிக் கொள்கிற ஒரு வைராக்கியம் உள்ளவர்களாய் மாறினார். அப்பொழுதுதான் ஆண்டவர் அவர்களை பார்த்து, என்னிடத்தில் அன்பா இருக்கிறீர்களோ? இடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். பிரியமானவர்களை, இது போல நான் சொல்ல முடியுமா? எங்கே வாசிக்கலாம்? ஒன்று யோவானுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். அங்க வேதம் என்ன சொல்லுகிறது என்று நான் வாசிக்கும் பொழுது பிரியமானவர்களை வாசிக்கலாம்.
பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான்.
பாவம் செய்கிற எவனும் நியாய பிரமாணத்தை மீறுகிறான்.
நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.
நியாய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.
என்னிடத்தில் அன்பா இருக்கிறார்கள் என்று மக்கள் என்னிடத்துல மிகவும் என்னை தேடி என்னை கண்டுபிடிக்கக்கூடிய அங்கு இங்கும் அலைகிற ஜனங்களா இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் என்னுடைய வாழ்க்கையின் ஊழியத்தில் பார்க்கும் பொழுது நான் இப்படி ஒரு வார்த்தையை நான் சொல்ல முடியுமா பிரியமானவர்களே? என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, பாவம் செய்கிற எவனும் தேவனுடைய நியாய பிரமாணத்தை மீறுகிறான். நியாய பிரமாணத்தை மீறுவதுதான் பாவம். அப்படி நம்முடைய ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் பிள்ளைகளே, என்னிடத்தில் அன்பா இருந்தால் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்வதும், என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று சொல்வதும் ஒன்றுதானே. நான் பிரசங்கிக்கிறேன், பிரசங்கிக்கிறவனே பாவ வாழ்க்கையின் மீது நாட்டம் உள்ளவனாய் இருக்கிறேன், பாவம் செய்கிறவனாய் இருக்கிறேன், என்னுடைய அந்தரங்க வாழ்க்கை யாருக்கும் தெரியாது என்று சொல்லி அப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன் என்று சொன்னால், என் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஜனங்களே, நீங்கள் ஆண்டவரிடத்தில் அன்பாயிருந்தால் அவருடைய கற்பனைகளை கை கொள்ள என்று நான் சொல்வேனோ? என் பிள்ளைகளே, ஒன்றிலும் தவறாதிருங்கள், ஒன்றிலே தவறினாலும் எல்லாவற்றிலும் நீங்கள் குற்றவாளியாய் மாறிவிடுவீர்கள் என்று நான் சொல்வேனோ? பிரியமானவர்களே, நான் பாவம் செய்யாதவனாக அந்தரங்க வாழ்க்கையானாலும் சரி, வெளியரங்க வாழ்க்கையானாலும் சரி, தேவனுக்கு முன்னதாயும் மனுஷருக்கு முன்னதாயும் நான் குற்றப்பட்டவனாய் இருந்து நான் பாவம் செய்யாதவன் ஒரு ஊழியமா ஆனால் ஊழியக்காரனாய் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாய் சொல்வேன், என் பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரிடத்தில் அன்புள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? இடத்தில் அன்பா இருக்கிறீர்களா? என் மூலமாக ஆண்டவரிடத்தில் அன்பா இருக்கிறீர்களா? எத்தனை பெரிய சந்தோஷம். நீங்கள் ஆண்டவரிடத்தில் அன்பா இருந்தால் நீங்கள் பாவம் செய்யாதிருங்கள். நிச்சயமா சொல்வேனே, நிச்சயமா சொல்வேன். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுவதுதான் பாவம். ஆண்டவர் இயேசு அதைத்தான் அப்படியே முதல்ல சொல்றாரு. பிள்ளைகள் இடத்துல அன்பா இருக்கிறீர்களா? என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். என் கற்பனைகளை நீங்கள் கை கொள்வீர்களானால் என்னிடத்தில் அன்பா இருக்கிறீர்கள் என்பதை அதனால் நீங்களும் அறிந்து கொள்ள முடியும், நானும் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்கிற நீங்கள் விழிப்படையுங்கள், வேதத்தை உற்று நோக்குங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அப்படிப்பட்ட ஊழியர்கள் எங்க ஆயில இருந்தால் அவர்கள் மூலமாக ஆண்டவரை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.